ஓம் நமோ பகவதே ஸ்ரீ Arunachala ரமணாய.
அது சரித்திரம் எழுதுகிற போது அதான் சொல்கிறது என்னன்னா, சரித்திரக்காரங்களுக்கெல்லாம் ஒரு சரித்திரம் எழுத வேணும்னா அதுக்கெல்லாம் எப்படி ஞானம் வந்தது, அதன் சாதன சதுஷ்டயம் இருந்ததா, அது சாதன சதுஷ்டயம் எப்படி பண்ணார், இதுகளெல்லாம் அவளுக்கெல்லாம் ஜோடிக்கணுமா? அதுக்கு என்னடான்னா நம்மளையும் வந்து நாம் அப்படி தபஸ் பண்ணார், இப்படி தபஸ் பண்ணார், அப்படி ஞானம் வந்தது, இப்படி வந்ததுன்னு இப்படி இவ வந்து நமக்கு கற்பிக்கிறார், சாதன சதுஷ்டங்கள்லாம் கற்பித்து கோர்வை பண்ணுறாரு அப்படின்னு சரித்திரத்துக்காக சொல்கிறது. அந்த மாதிரி பகவான் என்ன சாதன சதுஷ்டயமா எல்லாம் சாத்திய சாதகத்தில் விதம் சாத்தியத்தில் விதம் ஓதுகின்ற வாதமெல்லாம் உண்மையெல்லாம் சொன்ன பகவானுக்கு ஞானம் வந்து ஞானம்
இல்லை, இல்லை காரணம் காட்டி அதனால வந்தது.
அதனால் வந்தது, இதனால் வந்தது, குருமூர்த்தத்தில் இருந்தப்ப ஞானம் வந்தது, பாதாள லிங்கத்தில் இருந்து வந்தது, இப்படியெல்லாம் கற்பிக்கணும். அப்படியெல்லாம் வந்து அப்புறம் அப்புறம் அப்படி இப்படியே வந்து இப்போ ஞானி ஆகிட்டார் அப்படின்னு சரித்திரக்கார் அவள்
அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த ஆவல்பாறையில் வந்து ஒரு மரண அனுபவம் மாதிரி இருக்கு.
மரணம் வந்து வந்தது.
அதுக்கப்புறம் தான் பகவானுக்கு அதாவது சகஜஸ்திதி ஆச்சு. இப்படி ஒரு
அப்படி ஒரு கற்பனை உண்டு. அதுவும் வெறும் கற்பனை தான் பகவான் சொன்னது. அது என்னன்னா ஒன்றும் அது அடிக்கடி பகவானுக்கு அந்த மாதிரி உண்டாகிறது உண்டா. அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வந்திருக்கிறார். அந்த வெயில் பட்ட உடனே ஒரு மயக்கமாகுது. பகவானுக்கு எப்பவுமே சரியை தன்னை மறந்துக்கிட்டு தனி சரீரத்தை பார்க்குறார். அப்போ இந்த சங்கெல்லாம் ஊதுற டயத்தெல்லாம் சொல்லுவார். இப்போ இங்கே வந்த பிறகு கூட சாயந்தரம் வந்து இந்த இது பண்ணுவாங்க, அஷ்டவன் மலதெல்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்தோன்னா அந்த ரெண்டுபடியே சாஞ்சிருக்கும், அவ்வளோதான். ஓ தினமும் இல்லை, ஒவ்வொரு நாளைக்கு. அப்புறம் இங்கே மன இடம் இருக்கும், இலை போட்டு அவர் தண்டபாண சாமியோட மேனேஜ்மெண்ட் அவர் கத்துறது கத்துறது சொல்லணுமா? பகவானே பகவானே காலில் பிடிச்சி என்ன அமுக்கு அமுக்கணும் ஒன்றும் அசையாது, அப்படியே படுத்துட்டு இருக்கும். அப்புறம் சங்கு எடுத்துகிட்டு வந்து சங்கு ஊதுறது.
காதுல
இல்லை இல்லை, 4-5 சங்கு அங்கே இருந்து உட்காந்துருந்து ஊதுறது. 4-5 சங்கு இருக்குங்க, ஒன்றும் இல்லை ரெண்டு. அது கந்தாசிரமத்தில் இருக்கிட்டு அடிக்கடி அந்த பகவான் அந்த இதில் ஆழ்ந்து போயிட்டுன்னு அவ்வளோதான். அப்புறம் அந்த எனக்கு வேண்டாம், நான் குடிக்க மாட்டேன்.
பால் பால்
வேண்டாம், பால் வேண்டாம், ஒன்றும் நான் தான் சாப்பிட்டு வேண்டாம், நான் மதியம் ஒன்றும் சாப்பிட்றதில்லை, சாயங்காலம் ஏன் வேண்டாம், நான் தொட மாட்டேன், இது வேண்டாம், நீங்கள் வேணும் வேணும் வேணாம்.
ஏங்க ரொம்ப நேரம் பேசிட்டு ஐயோ.
என்ன வந்து குடிச்சாங்க அந்த பால் வந்து இப்போ குடிக்கலையா, வேணாம் சார், நான் பால் சாப்பிட்றதில்லை.
அப்போ அதாவது இந்த மயக்க மாதிரி வர்றதுங்கிறது எப்போதுமே உண்டு,
எப்போதும் உண்டு, தனி தனி சரீரத்தை பார்க்குறதும் உண்டு. அதெல்லாம் அது எந்த காலத்துலேயோ பகவானுக்கு இதெல்லாம் வந்தாச்சு. அதை அங்கே அந்த மரணத்தை பார்த்தது இல்லையோ, அப்போவே இதெல்லாம்
முடிஞ்சு போச்சு மதுரையிலேயே.
அன்னை மதுரையில் முடிஞ்சு போச்சு. அது நான் அவர் யாரோ சிநேகிதர் ஒருத்தர் ஒரு சாய் ஒருத்தர் வரல, அவர் கலெக்டராக இருந்து அவர் வந்துட்டு கொஞ்சம் சாத்திட்டு நான் இருந்தார். பகவான் ஒரு ராத்திரி இருந்து என்ன சுவாமி நீங்கள் ஏதாவது வந்து சொல்ல வேண்டாமா, நாமெல்லாம் அந்த காலத்தில் விளையாடிக்கொண்டு இப்படி எல்லாம் கொண்டு இருந்ததே, நாங்கள்லாம் இப்படி போயிட்டேன்.
யாரு ஏன் தெரியாது?
ஒரு சாய் பாபா இப்போ கூட இருக்க நம்ம செத்து அவர் லெட்டர் கூட எழுதி கொண்டு நல்லா படித்தவர், பகவான் கூட படித்தவர்.
பகவான் கூட இருந்தவரா? படிச்சு ம்
இங்கே எங்கேயும் உத்தியோகத்தில் இருந்து கொண்டு இருந்தார் சாமி. இப்போ இவன் இது கரஸ்மா அதெல்லாம் இந்த சாட்சி சொல்லலை, வேறு எதுலேயும் கரசம் அவருடைய ஏதாவது லெட்டர்கள்லாம் இருக்குங்க.
ம்
அவரு கேட்கச்சு நான் இருந்தேன். இந்த இங்கே ஆசிரமம் புதுசாக வந்த காலத்தில் வந்து அவர் அப்போ தான் புதுசாக வந்து பார்த்து வரலாம் ரொம்ப அழுது ரொம்ப இது பண்ணிட்டு பகவான் இடத்துல. அப்போ யாரும் இல்லையே, ஜாஸ்தி கூட்டம் இல்லையே. நான் காலையில் எண்ணெய் போட்டு இருக்கிறதே அவர் அங்கே பக்கத்தில் வந்து பகவானே நாமெல்லாம் அப்படி இருந்ததே, பகவானுக்கு எப்படி அந்த நிலைகளெல்லாம் வந்தது அதெல்லாம் சொன்னால் நான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் இல்லையா மனுஷன், நான் ரொம்ப விரும்புகிறேன் அதை பற்றி பகவானுடைய இதை கேட்கறதுக்கு அப்படின்னு. என்ன வர்றது என்ன போகிறது என்ன, அன்றைக்கி நான் அப்படி இருந்து எல்லாம் நம்ம எல்லாம் இருக்கு, நான் அப்போ தான் இருக்கேன். இப்போ என்ன புதுசாக என்ன வந்திருக்கு, என்ன வர்றது என்ன போகிறது என்ன அப்படின்னு சொல்கிறாரு அவருக்கு. என்ன பகவானே எப்படி சொல்கிறேன், இருக்கிறது அதுதான், வர்றது போகிறது ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த காலத்துலேயே சொல்கிறார் பகவான். அந்த மாதிரி இவ சாதன விஷயங்கள் எல்லாம் கற்பிச்சு அதுக்கு என்ன பண்ணுறது? பெருமாட்டியில் வந்தது, அப்புறம் அங்கே இருந்தோம் அந்த மயக்கம் வந்தது மிக்க. அதுக்கு முந்தி பகவானுக்கு அந்த நிலை இல்லையா?
தானே
அப்புறம் இந்த இது வந்து சங்கூதினா அப்புறம் அரை மணி நேரத்துக்கு மேலே அப்படியே கண்ணை முழிப்பது சகஜமாக இருந்துகிட்டு இருந்தது அந்த நிலை. அப்படி இருந்துகிட்டு அப்புறம் கண்ணை முழிச்சிட்டு அப்புறம் மணி பார்த்தா 8 ஆயிருக்கும் 8:30 இருக்கும். ஏன் எடுப்பலைன்னா என்ன பகவானே இந்த மாதிரி இது ஆகல மாதிரி என்னமோ இந்த தண்ணிக்குள்ளே உட்காந்துருந்து நம்ம இருந்துட்டு இந்த சத்தம் கேட்குற மாதிரி கேட்டுது.
ஏதோ
சரிதான் சரிதான் இந்த மாதிரி அடிக்கடி வந்துருந்துருக்கு. அது அப்புறம் அடியோடு இல்லை கடைசியில்
இந்த பாராயணம் பண்ணி முடிச்ச உடனே கூப்பிடுறது.
அரணம் வந்து முடிச்சிருந்தில்லை சட்டத்தில் வேதபுராணம் கிடையாது.
அப்போல்லாம் வேத பாராயணம் உண்டா இல்லை இந்த எது எப்போ இங்கே வந்து கூட
வந்து நம்ம ஆரம்பத்தில் இல்லை.
ம்
இப்போ இந்த வேதவாராயணம் அது இது எல்லாம் பூஜை கஜெல்லாம் பலமாக ஆரம்பித்த உடனே அப்புறம் அது காணலை.
அந்த பழைய நிலை.
பழைய நிலை அது வந்த புதுசில்.
அப்போ அந்த அஷோட மலையில தான் சொல்கிறது.
அஷ்டவன மாலை ஒன்று மட்டும்தான், உடனே இருப்பது எல்லாம் எதுவும் கிடையாது. அது அப்படின்னா பகவானை பற்றி கேட்டுக்கொண்டு இருப்பார், அப்படியே கேட்டுட்டு படிக்கிறது. அது ஒன்று அவ்வளோ தினமும் இல்லை, ஒரு நாளைக்கு அவ்வளோதான். 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு ஆறாலையும் எழுப்ப முடியாது. அந்த சங்கு தான் அப்போல்லாம் சங்கு வச்சிருந்தோம். கந்தாசம் கிட்ட அவர் பெருமாள் சாமி தான், அவர் சங்கு ஊதுவர், ரொம்ப கட்டிக்காரர், நல்ல சங்கு ஊதுவார். அவர் தொப்பா பாபான்னு அடிப்பார். அடித்து கொஞ்சம் நேரம் போனால் இது இருக்குது. அப்புறம் இந்த கதையெல்லாம் கூட சொல்லியிருக்காரு. இந்த பிரகலாதனை எழுப்புறது வந்து சூடால வந்து இப்போ சிகிச்சை எழுப்புறதெல்லாம் இந்த சங்குனால் தான். அந்த சத்தா மாற்றத்தில் போய் நிர்விகல்பத்தில் இருந்ததுன்னா அந்த மாதிரி தான். இதை வச்சுக்கிட்டு தான் பகவானை வந்து ஆமாம் பகவான் நிருதிகல்பத்துக்கு போய் தான் சகஜத்துக்கு வரணுமா அப்படின்னு கல்வி எல்லாம் கேட்டிருக்கிறார் சில பேர்.
ம்
அதே அப்படி உண்டு இப்படி உண்டுன்னார் அவர். நேர சகஜத்துக்கும் போகலாம். ஆறு நிர்விகல்பம்னு ஆறு சொன்னது அப்படின்னு கேட்கிறாரு பகவான். நீங்கள் தானே சொல்லுங்க, அவனுக்கு நிர்விகல்பம் நான் சகஜம் நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு பகவான். அந்த மாதிரி இதெல்லாம் கற்பிக்கிறதும் அது பகவானோட நிலை. அது அதான் அது வந்தது. இப்போ ஞானம் வந்தது போனது நல்லா சில பேரெல்லாம் சொல்லலாம். அந்த நாள் கொண்டாடுறதெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாம் கேட்டால் பாப்பாடே ஞானம் இந்த மாதிரி நான் இது வரைக்கும் கேட்டதில்லடப்பா. ஞானம் வர்ற ஞானம் போகிற ஞானம் அப்புறம் அவர் யாரோ ஒருத்தர் சாது வந்துட்டு சொன்னார், அவரோட சிஷ்யாலெல்லாம் வந்துட்டு ஒரு இல்லற ஞானி, பெரிய ஞானி அப்படின்னு இதெல்லாம் சிஷ்யாலெல்லாம் வந்து பகவானத்தில் சொல்லிட்டு சரி சரி நான் அந்தாண்டு போன அப்புறம் ஞானத்தில் இல்லற ஞானி துறவற ஞானி என்ன நம்ம இப்போ தான் கேட்கறது எத்தனை விதமான ஞானம் விடப்பா அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் தமாஷுக்க அவன் போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் பகவான் இடத்துல கற்பிச்சா என்னதான் பண்ணுறது? எப்போ ஞானம் வந்தது, அந்த மரணம் அதுலேயே இருந்தப்போ அதுக்குள்ளே நம்ம சொல்கிறோம். பகவான் அப்படியே படுத்து பார்த்தது உடனே இந்த இதாகிட்டு ஒரு அளவில் நம்ம அதுக்கு அப்புறம் மறுபடியும் எப்போ எதை பற்றி சொல்கிறது? குருமூர்த்தத்தில் அவ்வளவு இதாக இருந்ததுன்னு சொல்கிறாரு. அச்சுதாஸ் வந்தது பகவானுக்கு எப்படி தெரிஞ்சது?
ம்.
அச்சுதாசன் பகவானுக்கு ஏதாவது தெரியுமா?
ம்.
அந்த அவன் கண்ணில் வந்து கண்ணு பால் அடிக்கடான்னு சொல்கிறது, அப்படி மெய் மறந்து இருக்கிறதுன்னு அந்த கண்ணு பால் அடிக்கிறது அதை எப்படி கேட்கறது? அச்சுதாஸ் வந்து கேத்தான் பாடுறது எப்படி தெரியும்? இதெல்லாம் இது என்னன்னு சொல்கிறது? இங்கே என்ன இதில் நம்ம இளப்பவர் தண்ணியில் இருக்கச்ச யார் ஒரு அம்மா வந்து தண்ணி குளிப்பாட்டுறதுக்காக தாயார் வந்து கொண்டு வந்துட்டு தான் சின்ன பொண்ணாக இருக்கிறதால பகவான் பக்கத்தில் பண்ணிக்குவான்னு சொல்லிட்டு கொண்டு வந்தோம்.
ம்.
அப்படி சாமி குளிப்பாட்ட உடனே சாப்பிட மாட்டேன்னு எல்லாம் பிடிவாதம் பண்ணி அவள் பேர், அவள் குளிப்பாட்டினது, தண்ணி கொண்டு வந்தது அத்தனையும் சொல்கிறாரு.
இந்த ரத்தினம்
ஆமாம், ரத்னமாக பேர் இருக்கு. அப்போ இதெல்லாம் எந்த நிலையில் இருந்துன்னு சொல்கிறது? கை இப்படி வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா அப்படியே வெள்ளை வெளையறன்னு இதெல்லாம் பனியாக இது இருக்கும், உடம்பு அப்படியும் இருக்குது, உள்ளுக்குள்ளே இந்த பிரச்சனை எல்லாம் எப்படி இருக்குது? அச்சுதாஸ் வந்தார், பாடினார், இது என்னது, என்ன நிலையில் எப்போ வந்ததுன்னு சொல்கிறது?
அதான்
இது எல்லாத்தையுமே குருமூர்த்தத்தில் வந்ததா? அதனால்
இந்த பாராயணத்தை பற்றி கூட இப்போ வேத பாராயணம் எந்த ரமணா இன்ஸ்டிடியூஷனும் எந்த ஊரில் ஆரம்பித்தாலும் இங்கே வேத பாராயணம் பண்ணுறதை பார்த்துட்டு எல்லாரும் பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ எல்லாம் அவனுடைய ஆசிரமங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கா.
இப்போ அந்த வீடு கூட நீங்கள் சாமி சொல்லுங்கள், சுரேசனந்த கூட வேத பாராயணம். சரி, இது எதுக்காக பண்ணுறது, ஏன் பண்ணுறது, இங்கே பண்ணுறாங்களேன்ட்டு பண்ணுறதா, இல்லை இங்கே முன்னாடியே அதுதான் நடந்துச்சா? அதுவும் இல்லையே. இங்கே முதல்ல நடந்தது அசோன மாலை பாராயணம் தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ இங்கே தமிழ் பாராயணத்துக்கு வழியெல்லாம் போச்சு.
அதுவும் கூட என்ன அசரம் வேலை அவாவால் பாடுறாகத்தானே பாடுறது. அப்புறம் அது கந்தாசிரமத்தில் நான் வந்த புதுசில் அம்மா வந்து 3 மணிக்கு எழுந்திரிச்சிடும்.
இஷ்டப்பட்டு பாடுறது. ம். ம்.
அது அந்த ரூமில் படுக்க நாங்கள் எல்லாம் தாவாரத்தில் தானே படுக்கிறது. அது தன்னுடைய பாட்டுகள்லாம் ஆரம்பிச்சிருவாங்க, கீரை பாட்டு, அந்த பாட்டு, இந்த பாட்டு. அப்புறம் பகவான் அந்த கதையெல்லாம் சொல்லுவார். அந்த காலத்துலேயே சில இந்த அந்த சில வயசானவர்கள் கோகனட்டுகள் இருப்பாங்களாம், அவள்கிட்ட போய் தொண்டு பண்ணணுமா, அப்போ தான் அந்த பாட்டை அப்போ எழுதுறது படிக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சொல்லி கொடுக்கறதா. ஆனால் வேதாந்த கருத்துக்கள் இருக்கும் அந்த கீரை பாட்டு கருத்துக்கள் எல்லாம். அந்த பாட்டெல்லாம் பாடி முடியும். பகவான் அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் இங்கே இவ அக்ஷரமாலை, அப்போ அக்ஷரமாலை ஒன்று தானே, அதாவது பாடுவாங்க. அது 2 பேர் 3 பேர் இருக்கும். அது அப்படியே நல்லா காலமுறை நல்லா தூக்க மயக்கத்தில் பாடுத்த 2 வரி பாடிட்டு அப்படியே நஷ்டமாதிரி உட்காந்துருப்பார். அப்புறம் 4 பேர் ஆரம்பித்து ஒரு 10 வரி போகிறதுக்குள்ளாக 2-3 பேர் நின்று போயிடும். அப்படி நெக்ஸ்ட் உட்காந்துருக்கு. ஓ வேலை ஆழ்ந்து போயிட்டா போல் பின்ன வேற என்ன,
தூங்கி போயிடுவாங்க. அது ஏன் அப்படி ஏத்திரி பாருங்க?
அது என்ன இல்லை, அசரனை பாடினேன் அப்படியே அந்த நிலை வந்து விடுதுன்னு இவாள் காமிக்கிறது.
சரி சரி.
அவரை பகவான் அது ஓ என்ன எல்லாத்தையும் விட்டுட்டு அவனை கை விட்டுட்டியா அப்படின்னு அது அந்த கடைசியில் ஒருத்தர் ஜவாடுறோம்.
எல்லாம் நெக்ஸ்ட்டில் ஆழ்ந்து விட்றா போல் இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு அப்போ என்ன தினமும் பாடணும் ஏதாவது சிஸ்டமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கு இப்படி சொல்கிறது அவ்வளோதான்.
அப்புறம் எப்படி இந்த வேத பாராயணம் ஆரம்பிச்சது?
எதை வரேன்னு இங்கே வந்து ராஜசாஸ்திரி வளரெல்லாம் சேர்ந்து இந்த பூஜைக்காக இது பண்ணினா சக்தி வரும், அப்படி வரும் இப்படி வரும். சாய் தூக்கி வந்து இதுக்கு ஸ்ரீசக்கர பூஜை பண்ணால் பணம் வரும்னு சொல்லிட்டு சொல்லலையா? அதே மாதிரி இவாளும் அந்த மாதிரி தான்.
இந்த கவின்ற சிஷ்யெல்லாம்?
அதையும் ஆமாம், அவள் தானே இருந்தது. சுந்தர சைடு வந்து நம்ம ராஜசாஸ்திரி அவரோட தம்பி இவாளெல்லாம் தானே அந்த காலத்தில் முக்கியஸ்தர்களாக இருந்தவன். அவளே வந்து பாராயணம் பண்ணுறது, இது பண்ணுறது, பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம். இந்த காயன் மாஸ்டர் நாராயண சுவாமியார் ஒருத்தர், அவர் தான் அந்த அலங்காரக்காரர்கள் எல்லாம் அலங்காரம் பண்ணுறது சாமிக்கு.
அப்போ எதை பூஜை பண்ணுறது? என்ன விக்கிரகம் இங்கே? என்ன?
ஏன் அம்மா வந்து லிங்கத்துக்கு தான்.
ஓ, இங்கே தாயார் கால் அந்த அதுக்கு.
ஆமாம் ஆமாம், சந்தோஷம் இல்லாத எதுவுமே கிடையாது. பிரதட்சணமான 3 நாளைக்கு வராமல் இருந்தால் அப்புறம் எப்படி வந்து இதெல்லாம் இருந்தால் வர முடியுமாப்பா? 3 நாள் 4 நாள் இருக்குது. துணி இருக்காது, வயசு இருக்காது, எல்லாம் அங்கங்கே குளித்து அங்கேயும் உடனே கட்டிக்கிறது தான். சத்துவாசம் 2 நாள் 3 நாள் இருக்கிறது. பச்சையம்மன் கோயிலில் வந்து இருக்கிறது. நான் இல்லாமல் ஒரு காவி கட்டினா அவருடைய இந்த அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க, அவளுக்கு புடவையும் இல்லை ஒன்றும் இல்லை. அவர் 2 நாளைக்கு 3 நாளைக்கு அங்கே இருந்து, ஏன்னா அப்போ அந்த காலத்தில் ஜாஸ்தி ஜனங்கள் இல்லையா, அந்த கருமாசம் குளத்தெல்லாம் குளிச்சுட்டு அங்கேயே உணர்த்தி கட்டிட்டு வந்துடுவாங்க. நாங்கெல்லாம் அங்கெல்லாம் அந்த பனைமரத்தில் போய் அந்த விசிறி எல்லாம் வெட்டி கொண்டு வந்து விசிறது, அங்கே விசிறி எது இன்னொரு எது, இப்படியெல்லாம் இருந்திருக்கு இல்லையா? அதனால் அப்போ ஒன்றும் இல்லையே, கட்டுப்பாட்டு ஒன்றும் இல்லையே. போனால் போனது தான், வந்தால் வந்தது தான். அப்படி இருக்கிற காலத்து தான் ஒரு நாள் வந்து ராமதாஸ் தீட்சிதர் வந்து அவருக்கு பிளேக் கட்டி வந்தது.
ம்
நான் வர்றதுக்கு முந்தி, நான் வர்றதுக்கு ஒரு 10 நாளைக்கு நான் வரத்தை கட்டி இருந்தது அவருக்கு. அதை கட்டி வந்து அது தொத்து வியாதியாச்சா. அப்போ அண்ணாமலைன்னு சொல்லிட்டு பகவான் கைங்கரிமனை அவருக்கு தொத்து, அவருக்கு கட்டி வந்து கீழே கொண்டு போய் அவர் நான் வந்த அன்றைக்கி தான் நான் செத்து போனது அவர்.
ம்
அண்ணாமலை அந்த சோத்திரம் கூட எழுதிக்கார் பகவான் பேர் ஒரு 100 பாட்டு எழுதிக்கார்.
ம்.
அவர் அன்றைக்கி செத்து போயிட்டு அவர் ராமகிருஷ்ண சுவாமியெல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாம் அவர் இது எடுக்கிறதுக்கு போனாங்க. அன்னைக்கு ஈசான மடத்து பக்கத்தில் கொண்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. அப்போ ராமநாதருக்கு அன்றைக்கி கட்டி, அப்போ அதுக்கு ஒரு வாரத்துக்கு முந்தி, நான் வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முந்தி இவாளெல்லாம் அப்போ ரெங்கசுவாமி ஐயங்கார் இவாளெல்லாம் வந்துருந்துருக்கா. அது தொத்து வியாதி ராமநாதனுக்கு வந்திருக்கு, அந்த பையனுக்கு வந்திருக்கு, இது பகவானுக்கு ஏதாவது இருக்கிறவளுக்கு தொடரையும் திருடுனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவ ஒரு பிரதட்சணம் போகலான்னு சொல்லி பிரதட்சணம் போயிருக்கான். பிரதட்சணம் போய் பச்சையம்மன் கோயிலுக்கு வந்திருக்கு. பச்சையம்மன் கோயிலில் வந்த உடனே இவாள் என்ன பச்சையம்மன் கோயிலே கொஞ்ச நாள் தங்கியிருக்கலாம், இவாளுடைய இந்த வியாதியெல்லாம் சொத்தமான வரைக்கும் சொல்லி பகவானே இந்த மாதிரி இங்கே நம்ம தங்கியிருக்கலாம், ராமநாத தீட்சிதருக்கு நாங்கள் இங்கிருந்து தினம் கொண்டு ஆகாரம் கொடுத்து கொண்டிருக்கோம், வந்து நாமளெல்லாம் இங்கே இருக்கலாம், அது தொத்து வியாதி எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஓஹோ அப்படியா சமாதானம், சரி சரி, அப்போ ஒன்று பண்ணுங்க, ராமநாதனுக்கு சாப்பாடு இங்கேருந்து கொடுக்கணும் இல்லையா, அதோட எனக்கும் கொடுத்தா நீங்கள் எல்லாம் இங்கேயே இருந்து பத்திரமா இருந்திருப்பா, உங்களுக்கு தொத்தவும் வேண்டாம் வியாதியும் வேண்டாம். அவன் சின்ன பையன், அவனை அங்கே விட்டுட்டு நீங்களெல்லாம் பச்சையம்மன் கோயிலில் இருக்கிறவங்களாம் தொத்து வியாதியா, தொத்துனா எனக்கு தொத்துனா தொத்தட்டும் நான் போகிறேன் அப்படின்னு. அப்புறம் இவன் என்ன பண்ணுறது, எல்லாரும் புறப்பட்டு வந்துட்டாங்க.
அது ஒரு வாரத்துக்கு முந்தி நடந்தது சமாதானம். அது இல்லை, அந்த மாதிரி எத்தனையோ இதுகள் எல்லாம் நடந்திருக்கு.
அது வந்து அப்புறம் அவர் சொருபம் பிடிச்சா ஒரு ம்.
ஆ சௌரியமாக வச்சேன், சௌரியமாக அந்த நாள் இருந்து தானே சேர்த்து போனோம். சாமி பாட்டுக்கு அந்த ஒல்லியாக ஒருத்தர் சாமி இருக்கும். அப்புறம் டவுன் இங்கே சின்ன சாமி வந்து இங்கே இதெல்லாம் அப்புறம் முடிச்சு மாறிட்டு அவர் டவுனுக்குள்ளே போய் சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு வீட்டில் பூஜை, அந்த நீலகண்ட சாஸ்திரி வீட்டில் பூஜை பண்ணிட்டு, எச்சமா பாட்டி இருக்கிறேன் வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து சாப்பாடு எடுத்துட்டு ராத்திரி சாப்பாடு எடுத்துட்டு வருவார் அங்கேருந்து.
ம்.
அப்புறம் அந்த ஒரு சாரதம்மான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்கா, அந்த அம்மா ஒரு காப்பி ஒரு பிளாஸ்கில் கூட அதையும் கொண்டு வருவார். அப்போ இங்கே காப்பியெல்லாம் கிடையாது, பகவான் கொண்டு கொடுப்பார். பகவான் சரி இவனுக்கு தான் அவருக்கு காப்பி ரொம்ப பிரியம். அப்புறம் இவனுக்கு தான் கொண்டு வரேன்னு சொல்லி நம்ம வேண்டாம்னு சொல்லி அதை வாங்கி அந்த மூடியில் இவ்வளோ விட்டு குடிச்சிட்டு சாப்பிட்றப்பா அவன் சொல்லிட்டு கொடுத்துட்டு அவர் நல்லா சாப்பிட்டு போயிடுவார். அப்படியெல்லாம் இருந்தார் அவர் ராமநாதேஸ்வரர். அவர் சத்திரம் எல்லாம் எழுதியிருக்கார். நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி விட்டு அதெல்லாம் எழுதியிருக்கேன்.
அது சரி.
அதெல்லாம் சரி பண்ணது எங்கே பண்ணிக்கிங்க, அப்புறம் என்னமோ பண்ணிக்கிங்க.
அது எங்க?
முதலியார்பேட்டை எப்போ வந்தது?
ஆமாம்,
முதலியார்பேட்டையெல்லாம் எப்போ வந்தது?
முதலியார் வீட்டு பாட்டி வந்து நாங்கள் எல்லாம் வர்றதுக்கு வந்து, அதாவது முதலியார் வீட்டு பாட்டி அங்கே காரைக்காலில் யாரோ ஒரு பெரிய இடத்துல தொண்டு பண்ணி கொண்டு இருந்திருக்காங்க. பாட்டியும் பாட்டி மருமகளும் ஒரு முதலியாரும். அவர் அங்கே இருந்துக்கிண்டு அப்படியே இருக்கிற காலத்தில் அவர் ரொம்ப உடம்பு இதாக போய் சரீரம் போகிற மாதிரி இருந்தது. அப்போ இவாளெல்லாம் போய் அழுது, சுவாமி இத்தனை நாள் உங்களுக்கு தொண்டு பண்ண முடியாமல் இந்த பாக்கியம் கிடச்சிது, இது பண்ணி கொண்டு வந்து நாங்கள் இனி எப்படி நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு என்னை விட எவ்வளவோ மேலான ஒரு மகானுடைய தொண்டும் தரிசனம் உங்களுக்கு கிடைக்க போகிறது, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களாம். அது எங்கே அப்படின்னா Tiruvannamalai யில் இருக்குதுன்னு சொன்னாராம். அப்புறம் ஒரு 2-3 நாளுக்கெல்லாம் அவர் சரீரம் போயிட்டுது. அப்புறம் முதலியார் இங்கே அவர் தேடி Tiruvannamalai யில் போயினா அப்போ அவனுக்கு பிராமண சுவாமி பிராமண சுவாமி சொல்லி அப்புறம் இங்கே எல்லாம் வந்து விசாரிச்சார் பிராமண சுவாமி. அப்புறம் பகவானை வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. தரிசனம் பண்ண உடனே அவருக்கு ஏதோ ஒரு மனசுக்கு ஒரு இது உண்டாயிடுச்சு. அப்புறம் இவர் தான் இந்த பெரிய இவர் தானே ஆயிருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடி இங்கிருந்து நேர காரைக்காலுக்கு போய் அப்புறம் கொஞ்சம் நிலபலங்கள் கொஞ்சம் பணங்களும் வருதெல்லாம் அது எல்லாத்தையும் ஏதோ ஒரு கோர்வை பண்ணிவிட்டு 3 பேரும் நேரம் இங்கே வந்தது தான். வந்ததுலேருந்து அப்புறம் போகவே இல்லை. இங்கே இருந்து 52 வருஷம் அந்த கைங்கரியம் ஒரு நாள் கூட தவறாமல் நடத்துறது. அதான் அவளுடைய சரித்திரம் சுருக்கம். அதெல்லாம் எழுதியிருக்கேன். அது பூரா காமாட்சியம்மா போனது, அப்புறம் அவர் தம்பிரான் சாமி ஆகிறதுக்கு உண்டான காரணம், அப்புறம் அவர் இங்கே வந்தது, இதெல்லாம் யாரும் எழுதலை இல்லையா.
ஆமாம்.
அப்புறம் அவர் தான் பாட்டி சமாதி ஆனது. அது அந்த மாதிரி விவகாரங்கள் ஒன்றும் எழுதலை,
அது வேணாம்.
உள்ள சரித்திரம் மட்டும்.
அது நமக்கு தேவையில்லை.
நல்ல அதான் 98 கெட்டது இருந்து நல்லது ஒன்று இருந்து நல்லது 2 இருந்து அதை தான் எழுதியிருக்கேன். எல்லாருடையும் அதை தான் எழுதியிருக்கேன். சிப்பாய் சாமி எல்லாம் கஞ்சா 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 குடிக்கிறது ஒன்றா எழுதுறது. அவரோட நன்மை எல்லாத்தையும் பகவான் சொன்னதெல்லாம் எழுதியிருக்கேன். அவரோட பாவம். அதே மாதிரி இவர் நம்ம வேம்போயர் பகவானோட கூட படித்தவர் மணி ஐயர்னு சொல்லி 2 பேர் அங்கே மதுரையிலேருந்து வருவார்.
ம்.
அவர் வந்தால் ஒரு நாளைக்கு நான் அங்கே வந்தப்போ மண்டபத்து சில இதில் இந்த கரும்பாறையில் படுத்துக்கிட்டு இருக்காரு 2 பேரும். வெட்டிக்காலம் நேரத்தில் ட்ரெயினில் வந்திருக்க போல் இருக்கு. படுத்துட்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்திருக்கேன், சிவன்கிட்ட அங்கே வரலாமான்னு கேளு அப்படின்னாரு. எனக்கு அது ஒன்றும் புரியாது, என்னடா அப்போ எனக்கு தமிழ் கூட சரியாக தெரியாது, என்னம்மா கேட்டுட்டு வா அப்படின்னாரு. ரெண்டு பேரும் அனந்தசயனம் இல்லையா, அவர் படுத்திருக்கிறாரு, ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, பிரம்மா உட்காந்துருக்கிறாரு, அனந்தசயனம் அவர் படுத்திருக்கிறாரு இப்படி.
நல்லவேளை அவர் வயிற்று மேலே ஏறி உட்காராம இவர் பிரம்மா
ஆமாம். அப்புறம் வந்து நான் இப்படி வந்து சொன்னேன், சரி வரலாம்னு சொல்லு அப்படின்னாரு பகவான் சிரிச்சுக்கிட்ட தமாஷுக்கு. அப்புறம் வந்தது ஒன்று அந்த மாதிரி அவர் ரெண்டு பேரும் வந்திருக்கு. அப்புறம் ரொம்ப நாள் வந்து போய்க்கணும் அவருக்கு அந்த பாவம். அப்புறம் ஆர்வத்தை கேட்டிருக்காரு பகவான், என்ன பகவான் பிரம்மா விஷ்ணுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆமாம், இப்போ நயனா வந்து அவர் சுப்பிரமணிய அவதாரம்னு சொல்கிறாரு, சிவபிராசமல்ல இதை சொல்கிறாரு, இன்னொருத்தர் அவ இதே சொல்கிறாரு. ஆனால் அவளுடைய பாவம் தான் அவன் பிரம்மா விஷ்ணுக்களா, நான் சிவனா, அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
காவியன்ற தன்னை கணபதினு வச்சுக்கிட்டாரு.
ஆமாம், அகாவி கண்ட கணபதி அவர், ஆமாம் அவர் அது அவரோட பாவம், நான் கணபதி, என் தம்பி சுப்பிரமணியன். அதுக்கு அத்தாட்சி பிள்ளையா பெற்றவனே அந்த பாட்டை பகவான் எழுதியிருக்காரு பாருங்க அப்படின்னு.
அதுல பிள்ளையாய் பெற்றவனே.
பிச்சாண்டியாக்கி எங்கும் பிள்ளையாம் வயிற்று பிணனி பிள்ளையாம் மாடத்து பிள்ளையாரே கண்பாரும் பின் வந்தான் தன்னை நீ பெற்று. பின் வந்தான்ங்கிறதுக்கு வந்து விட்டது அத்தாட்சி. சரி, டைம் ஆச்சு, நான் இன்னொரு நாளைக்கு வரேன், எப்போ வேணும்னு வரேன். எனக்கு ஒன்று நான் ஒன்று சாமி ஏதாவது வேலை செய்துட்டு இருக்கு, நம்ம இடத்துக்கு போய் அவரை நம்ம அதையும் இதையும் சொல்லிக்கொண்டு கேட்க வேணும்.